திமுக தலைவர் கருணாநிதியை பார்க்க வேண்டும் என்று நேற்று இரவில் இருந்தே திமுக தொண்டர்கள் கோபாலபுரம் இல்லத்திற்கு முன் கூடி வருகிறார்கள். திமுக தலைவர் கருணாநிதிக்கு தற்போது உடல்நிலையில் பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. அவருக்கு சிறுநீரக பாதையில் தொற்று ஏற்பட்டு இருக்கிறது. இதனால் ஆறு மருத்துவர் கொண்ட குழு மூலம் அவர் இப்போது வீட்டிலிருந்தபடியே சிகிச்சை பெற்று வருகிறார். சில நாட்களுக்கு முன் அவருக்கு நடந்த அறுவை சிகிச்சையில் இருந்தே உடல்நிலை சரியில்லாமல் இருந்து வருகிறது. காவேரி மருத்துவமனை மருத்துவர்கள் அவருக்கு சிகிச்சை அளித்து வருகிறார்கள். அவரது உடல் இப்போது கொஞ்சம் தேறி வருவதாகவும் அவர் நல்ல உடல் நலனுடன் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறம் அங்கிருக்கும் தொண்டர்களை அவசர அவசரமாக வெளியேறும்படி திமுக தலைமை கழகம் வலியுறுத்தி வருகிறது. இதனால் அங்கு கலைஞர் இறந்துவிட்டதாக பல வதந்திகளும் பரவுகிறது. ஆனால் திமுக தலைமை கழகம் இதை முற்றிலும் மறுத்து வருகிறது. இதே சூழல் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுக்கும் இருந்தது குறிப்பிடத்தக்கது.